இதுதான் prion, உலகமே பார்த்து நடுங்கிற மூலக்கூறு. இது உங்களை பாதிக்கிறது மட்டும் இல்லை, உங்களையே மாற்றி எழுதும். தன்னைத்தானே முடிவில்லாத நகல்கள் எடுத்துக்கும். குறிப்பாக ஒரு குடும்பத்தில் அடிப்படை விஷயத்தையே பறிச்சிடுச்சு. அதுதான் தூக்கம். ஒரு நாளைக்கு இல்லை, நிரந்தரமாக பறிச்சிடுச்சு. மெடிடரேனியன் கடல்ல அமைதியாக ஒரு கப்பல், அதில் பயணம் செய்கிறது சில்வானா. திடீர்னு இவர் சட்டை வேர்த்திருக்கு. அவருடைய கருவிழி சின்ன கரும் புள்ளியா சுருங்கி போச்சு. இதே மாதிரி அவங்க அப்பாவுக்கும் அக்காவுக்கும் நடந்திருக்கு. ஆனால் அவங்க சின்ன வயசுலயே அல்பாயுஸ்ல செத்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுலேருந்து சில்வானாவால் தூங்க முடியல. ஒரு பொட்டு தூக்கம் கூட அவருக்கு வரல. அவர் உடல்நிலை மோசமாச்சு. சரிப்பட்டு வராதுன்னு யூனிவர்சிட்டி ஆஃப் பொலோனியா ஸ்லீப் கிளினிக்ல போய் அட்மிட் ஆயிட்டாரு. உடலுக்கு வெளியில நடக்கிற மாற்றங்களே கொடுமைன்னா உள்ள இன்னும் கொடுமையா இருந்துச்சு. இது ஒரு பரம்பரை நோய். இருபதாவது குரோமோசோம்ல ஒரே ஒரு இடத்துல ஏற்பட்ட பிறழ்வு T one seven eight N பிரியம் அப்படிங்கிற ஜீன்ல. இதுதான் prion புரோட்டீனை உருவாக்குது. அதுதான் பிஆர்பி. ஆனா இந்த mutation இந்த புரோட்டீனோட ஷேப்பை மாத்திருது. இதே மாதிரி எல்லா prion புரோட்டீனும் ஷேப்பு மாறி போயிருது. இது செயின் ரியாக்ஷனாக மாறி மூளையில் இருக்கிற செயல்பாட்டில் இருக்கிற நியூரான்ஸை கொன்னுடுது. குறிப்பா தேலமஸை பாதிக்குது. இந்த இடம்தான் தூக்க சுழற்சி, தனிச்சை செயல் மற்றும் எமோஷன்ஸுக்கெல்லாம் பொறுப்பு. சில வாரங்கள்லேயே சில்வானாவுக்கு மாய தோற்றம், பிரம்மை எல்லாம் ஏற்படுது. பித்து பிடிச்சு போன சில்வானா அரை தூக்கத்திலேயே மந்திரம் சொல்றாரு. சீப்பு இல்லாம தலை வாடுறாரு. இல்லாத சட்டைக்கு பட்டன் போடுறாரு. மெரைன்ல மாசா இருந்த இவர் மருத்துவமனையில மாசடைஞ்சு போயிருக்காரு. ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல சில்வானா நோஞ்சனாவே மாறிட்டாரு. அவரால் சாப்பிட முடியல, பேச முடியல. சில வாரங்கள்லேயே நடைப்பிணமா மாறிட்டாரு. முழிச்சிருப்பாரு, ஆனா ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்ச நாள்லயே ஆற்றலை இழந்து செத்துட்டாரு. அவர் மூளையை அறிவியலுக்கு தானமா கொடுத்தாரு. விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணும்போது டேமேஜ் கண்கூடா தெரிஞ்சது. தேலமஸ் முழுக்க ஓட்டைகளா இருந்துச்சு. உள்ள இருந்து தின்ன மாதிரி நரம்பணுக்கள்லாம் அழிஞ்சி மூளை பஞ்சு மட்டும் மிச்சம் இருந்துச்சு. மாத்தி மடிக்கப்பட்ட பிரியான்ஸ் வேலையை காட்டிடுச்சு. இதுல மோசமான செய்தி என்னன்னா, பிரியான்ஸை சாதாரணமா அழிக்கவே முடியாது. நீராவியை வச்சு சுட்டாலோ இல்ல ப்ளீச் பண்ணாலும் அழியாது. சுத்திகரிக்கப்படாத சிகிச்சை கருவிகளால தான் இது மத்தவங்களுக்கு பரவுது. உயிரோடவோ பணமாகவோ இன்னும் சில்வானாவுடைய மூளை திசுக்கள் அது இருக்கு. ஏன்னா பல வருஷங்களா இந்த மூளையை பாதுகாத்துட்டு வராங்க. இவரோட மூளை தானத்துக்கு நம்ம நன்றி சொல்லணும். அதனாலதான் விஞ்ஞானிகள் இதை எதனால் ஆச்சுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மோசமான நிலைமைக்கு விஞ்ஞானிகள் வச்ச பேரு ஃபேட்டல் ஃபெமினல் இன்சோம்னியா. உலகத்தில் இருக்கிற எழுபது குடும்பங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் இதை குணப்படுத்துறதுக்கு எந்த வழியுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு தூக்கம் வந்துச்சுன்னா நிம்மதியாக படுத்து தூங்குங்க. ஏன்னா இங்கே பல பேருக்கு அது கூட கிடைக்கிறது இல்லை. சப்ஸ்கிரைப்.